வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் manimegalai அவங்கள பற்றின biography தான் பார்க்க போகிறோம். manimegalai அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மே ஏழாம் தேதி திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா பெயர் ராமையப்பன். இவர் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க. இதே போல் இவங்களோட அம்மா பெயர் ஜோதி. இவங்களுக்கு ஒரு தம்பி இருக்காங்க. அவங்க பேர் குணா. manimegalai அவங்க தன்னோட ஸ்கூல் படிப்பை கோயம்புத்தூரில் தான் படிச்சிருக்காங்க. டென்த் வரைக்கும் கோயம்புத்தூரில் படித்த இவங்க லெவன்த்து டுவெல்த்து சென்னையில் படிச்சிருக்காங்க. சென்னையில் இருக்க செயின்ட் ஜோசப் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தன்னோட பள்ளி படிப்பை இவங்க படிச்சிருக்காங்க. இதே போல் இவங்க கல்லூரி படிப்பை பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ், எம்பிஏ ரெண்டு படிப்பையும் படிச்சிருக்காங்க. பிஎஸ்சி எம்பிஏ ரெண்டு டிகிரியுமே இவங்க எஸ்ஆர்எம் காலேஜில் தான் படிச்சிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போதே பல கல்ச்சுரல்ஸில் கலந்துக்கிட்டவங்க தான் manimegalai அவங்க. இவங்க காலேஜ்லேயும் தொடர்ந்து பல கல்ச்சுரல்ஸில் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் இவங்க முதன்முறையாக முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சன் மியூசிக் ஆடிஷனில் கலந்துருக்காங்க. சன் மியூசிக் ஆடிஷனில் இவங்க கலந்துக்கிட்டப்போ இவங்களோட வயது பதினேழு. இந்த நிலையில் சன் மியூசிக்கில் இவங்களுக்கு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னோட பதினேழு வயதுலேயே இவங்க சன் மியூசிக் விஜேவாக ஆயிருக்காங்க. சன் மியூசிக்கில் ஒளிபரப்பான சூப்பர் ஹிட்ஸ்ன்ற ஒரு ஷோவை இவங்க தான் தொகுத்து வழங்கினாங்க. இவங்களோட லைவ் ஹோஸ்டிங்கை பார்த்து ஆச்சரியப்பட்ட டீம் தரப்பு இதுக்கப்புறம் பல ஷோவுமே சன் மியூசிக்கில் கொடுத்தாங்க. priyanka சொல்லட்டா, பிளாக், கோலிவுட் டைரிஸ்னு பல ஷோவையுமே அடுத்தடுத்து இவங்க தொகுத்து வழங்கினாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக சன் மியூசிக்கில் இவங்க தான் ஹோஸ்ட்டாக இருந்திருக்காங்க. சன் மியூசிக்கில் இவங்களோட ஸ்பீச்சுக்குன்னே ரொம்ப பெரிய ஃபேன்ஸ்லாம் பலருமே இருந்தாங்க. இவங்களோட ஷோஸும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தான் இவங்க முதன்முறையாக vj டிவிக்கு வராங்க. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில் இவங்க முதன்முறையாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி டான்ஸ் மாஸ்டர் உசைன் அவங்கள காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க manimegalai அவங்க. இவங்க இருவரும் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில் கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காங்க. இதில் செகண்ட் ரன்னர் அப்பாக manimegalai Hussain ஜோடி வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு தொடர்ந்து vj டிவியில் ஹோஸ்ட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது. குறிப்பாக vj நட்சத்திர கொண்டாட்டம், கலக்கப்போவது யாரு, cooku with comali இப்படி பல ஷோவையுமே இவங்க ஹோ ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் ஐந்து வருடமாக இவங்க vj டிவியில் இப்போது ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பல நிகழ்ச்சிகளையுமே தொகுத்து வழங்கியிருக்காங்க.
manimegalai அவங்க vj ஆகி பதினைந்து வருடம் ஆகுது. கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். இன்னும் பல ஷோக்களை இவங்க ஹோஸ்ட் பண்ணணும்னு தான் tamil சார்பாக நாங்களும் ஆசைப்படுறோம். manimegalai அவங்கள உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.